இப்ப நம்ம பொதுவான தீர்வுகள், இப்ப வந்து ஒரு சில பிரச்சனைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2-3 பிரச்சனைக்கு ஒரே தீர்வு காமனா இருக்கும். அது சம்பந்தமா தீர்வுகளை நம்ம பார்த்துட்டு அந்த பிரச்சனைக்குள்ள சொல்றப்ப ஜஸ்ட் அதை பத்தி ஒரு லைன் மட்டும் சொல்லிட்டு போயிடுவேன். அதுக்காக அதை ஃபர்ஸ்ட் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துடலாம். வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மின்சார தைலம் வந்து ரொம்ப ஒரு மல்டி பெனிஃபிஷியலா இருக்கும். மல்டிபர்பஸ் இது சொல்லலாம் அதை. இதை வந்து எப்படி செய்யறது அப்படின்னா, பச்சை கற்பூரம், ஓம உப்பு, புதினா உப்பு, இந்த 3 இதுவுமே வந்து சம அளவு வாங்கிக்கணும். 10-10 கிராம் அப்ராக்சிமேட்டா வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லை பிளாஸ்டிக் டப்பால போட்டு நல்லா குலுக்கணும். குலுக்கிறப்ப ஒரு 5ல இருந்து 10 நிமிஷத்துல இருந்து அது தைலமா மாறிடும். அதை வந்து நம்ம சளிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தலைவலி, காய்ச்சல், உடம்பு ஜாயிண்ட் பெயின், இந்த மாதிரி எல்லா விதமான இதுக்கு மூலிகை ஆவி பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இங்க பாத்தீங்கன்னா கர்ச்சீப்ல ஒரே ஒரு சொட்டு வச்சுட்டு அதை ஒரு நாள் ஃபுல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி மோந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சுவாச பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு மூச்சோட கஷ்டமா இருக்கா, நெஞ்சு சளி அடைச்சிக்கிட்டு இருக்கா, இந்த ஸ்மெல் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும், அந்த சளி கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி உங்களுக்கு சுவாசம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம ஃப்ரீயா ஆகிறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரோக்கியமான திரவ உணவுகள் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப சளியா எடுத்துக்கிட்டாலும் காய்ச்சலா எடுத்துக்கிட்டாலும் மற்ற உடம்பு வீக்கா இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து நான் என்ன பொதுவாக சொல்லுவேன்னா லிக்விட் ஃபுட் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து லிக்விட் ஃபுட்டுன்னொன்னா 1-2 கஞ்சி மட்டும்தான் தெரியுது, கஞ்சி தவிர மற்ற எதுவுமே லிக்விட் ஃபுட்டா தெரிய மாட்டேங்குது. அதுக்காக தான் இந்த லிக்விட் ஃபுட்டு என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்ட்டு சும்மா ஒரு சின்ன லிஸ்ட் போட்டு அதை இங்க பார்க்கலாம். இதையும் வந்து நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ல மாத்தி மாத்தி எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு அந்த போர் அடிக்காம இருக்கும். அதே மாதிரி இளநீ, ஃப்ரூட் ஜூஸ் எல்லாம் வந்து லிக்விட் ஃபுட்டில் தான் சேரும். அதை கூட நீங்க எடுத்துக்கலாம். சாத்துக்குடி சாறு எல்லாம் வந்து சளி காய்ச்சல் இருக்கப்ப எடுத்துக்கிறப்ப ரொம்ப நல்லது. இளநீ எடுத்துக்கலாம். நிறைய பேர் பயந்துட்டு இருப்பாங்க, ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சா சளி பிடிக்குமே, இளநீ குடிச்சா சளி பிடிக்குமேனு. அது வந்து சளியை, நெஞ்சில இருக்க சளியை வெளியே எடுத்துட்டு வருது, அதுக்கு உதவி செய்யுது. அதனால நீங்க பயப்படாம பழச்சாறுகள், இளநீர் இதெல்லாம் குடிக்கிறப்ப சளி நெஞ்சில கெட்டியா இருக்க சளியெல்லாம் கரைஞ்சி விடும், பயப்பட வேண்டியதில்லை. இப்ப இந்த சுக்கு மல்லி கஷாயம் இது வந்து ரொம்ப சிம்பிளானது, எல்லார் வீட்லயும் இருக்கும். மல்லி விதை, கொத்தமல்லி விதை ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு வந்து 1/4 ஸ்பூன். அடுத்து சுக்குப்பொடி இருந்தா சுக்குப்பொடி கொஞ்சம், இல்லாட்டினா இஞ்சி தோல் எடுத்துட்டு துருவி வச்சுக்கணும் கொஞ்சமா. எல்லாத்தையும் சேர்த்து இடிச்சு தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதை நாட்டு சர்க்கரை இல்லை தேன் அதை வந்து கலந்து குடிக்கலாம். நல்லா சூடா குடிக்கிறப்ப அந்த இது நம்ம உடம்பு வீக்கா இருக்கிறது, சளி, காய்ச்சல் இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் நல்லா ஃப்ரீ ஆகும். இதே வந்து நம்ம ஒரு வாட்டி அந்த டிகாஷன் ரெடி பண்ணிட்டு, ஒரு வாட்டி எடுத்துட்டு திரும்ப தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு 2 வாட்டி 3 வாட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாவே இருக்கும். மொதல் வாட்டி நல்லா திக்கா இருக்கும், ரெண்டாவது வாட்டி கொஞ்சம் தண்ணியா இருக்கும். இந்த மாதிரி சூடான பானங்கள், கஷாயம் இதெல்லாம் எடுத்துக்கிறப்ப காய்ச்சல்லாம் இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு சொட்டு மின்சார தைலம் போட்டு வேணா தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி கூட டைலூட் பண்ணி ஒரு சொட்டு மின்சார தைலம் அதை போட்டு அதை நம்ம குடிக்கிறப்ப நல்லா அந்த சுவாச பிரச்சனை, சளி, காய்ச்சல்லாம் குறையிறது நம்ம கண் கூட பார்க்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமானது வெத்தலை கஷாயம், வெற்றிலை கஷாயம். இது எப்படி செய்யறதுன்னா 2 வெத்தலை, ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன். அடுத்து வந்து இது 3 கண்டிப்பா வேணும். எக்ஸ்ட்ராவா துளசி இருந்தா சேர்த்துக்கலாம். கற்பூரவள்ளி, அருகம்புல் இந்த மாதிரி மூலிகை இலைகள்லாம் இருந்தா அதையும் கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து வெத்தலை வந்து காம்பு எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதா கிள்ளி போட்டுங்க. மிளகு ஜீரகத்தை இடிச்சு போட்டுக்குங்க. நல்லா போட்டு கொதிக்க வச்சு அதில் நாட்டு சர்க்கரை தேன் கலந்து குடிக்கலாம். இதையும் வந்து 2 வாட்டி இல்லை 3 வாட்டி கூட அதே இதை திரும்ப தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த மிளகு கஷாயம். இந்த மிளகு கஷாயம் வந்து எப்படி செய்யறதுன்னா ஒரு 8ல இருந்து 10 மிளகை வந்து லைட்டா வறுத்துக்கணும். சட்டியில வறுத்துக்கிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. அதுல 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு வேப்பலை, புதினா, இந்த துளசி, கற்பூரவள்ளி இந்த மாதிரி இலையெல்லாம் போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சோன்னா அதோட எசன்ஸ் நல்லா இறங்கிடும். வடிகட்டி அதை அப்படியே குடிச்சிடலாம். மூலிகை டீ. மூலிகை டீ வந்து ஒண்ணும் இல்லை, ரொம்ப சிம்பிளா ஏதாச்சும் ஒரு இலை எடுத்துக்கணும். துளசி எடுத்துக்கலாம், இல்லை கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம், அருகம்புல் எடுத்துக்கலாம், புதினா எடுத்துக்கலாம், கொத்தமல்லி, இல்லை மசாலா வாசம் வேணும்னா இந்த லவங்கப்பூ, கிராம்பு இலை, பட்டை இந்த மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கிட்டு அதை வந்து இடிச்சு நுணுக்கி தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அதுல நாட்டு சர்க்கரை இல்லை தேன் கலந்து குடிக்கிறப்ப ரொம்ப சிம்பிளா நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ல ரெடி பண்ணிக்கலாம். நிறைய வெரைட்டிஸ்ல இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த குடிக்கிறப்ப நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ல இருக்கும், நம்ம குடிக்க போர் அடிக்காது. பச்சையா இலை கிடைக்கலன்னா அந்த இலைகளை நிழல்ல காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை பொடியாக்கி அதிக நாள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பு, இது வந்து ரொம்ப நல்லா சத்துள்ளது. உடம்பு சரியில்லாதப்ப ரொம்ப நல்லா இருக்கும். சீரகத்தை வந்து ஃபர்ஸ்ட் வறுத்துடணும். கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு நசுக்கி அதில் போட்டு கொஞ்சம் வதக்கணும். அதுக்கப்புறமா வெங்காயம் பொடி பொடி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. வெங்காயத்தை போட்டு நறுக்கி அதை போட்டு அதையும் போட்டு வதக்கணும். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்க்கணும். தக்காளி சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறமா முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்து அதில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் கல் உப்பு மிளகு சேர்த்துடணும்.
இதை சேர்த்து கொதிக்க வச்சு நல்லா அதை சூட்டோட சூடாக குடிக்கிறப்ப அந்த சூப்பு நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லா மசாலா வாசத்தோட நம்ம நாக்குக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நல்ல உடம்புக்கு நல்ல சத்துள்ளதா இருக்கும். முருங்கைக்கீரை தான் யூஸ் பண்ணுமா அப்படின்ட்டு இல்லை, மற்ற கீரைகளும் யூஸ் பண்ணலாம். பாலக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி, இந்த மற்ற எந்த கீரைகள் உங்களுக்கு கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணி இதே மெத்தட்ல சூப் செஞ்சு குடிக்கலாம். ரொம்ப நல்லது. அடுத்து கஞ்சி. கஞ்சினா நிறைய பேத்துக்கு இந்த ஒரு சத்து மாவு கஞ்சி மட்டும்தான் தெரியுது. அது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் இருக்கா. சிம்பிளா என்ன செய்யலைன்னா நம்ம சாதம் வடிச்ச சாதத்தை கொஞ்சமா எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை, ஒரு டம்ளர் கஞ்சி வேணும்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு, ராகி மாவுமாங்கள அது. அடுத்து இல்லாட்டினா கம்பு மாவு, இதை ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதோட சேர்த்து கல்லுப்பு, சாதம் எடுத்துக்கிறீங்கன்னா அதை தண்ணி சேர்த்து மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சி நல்லா கஞ்சி பதத்துக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். அது கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா நான் சொன்ன அளவுல ஒருத்தருக்கு இப்போ 2-3 பேத்துக்கு வேணும்னா அதுக்கேற்ற அளவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அப்படியே சாப்பிடலாம். இல்லை தேவைப்பட்டா இஞ்சி பூண்டை வர இது பண்ணி நுணுக்கி போட்டு கொதிக்க வைக்கிறப்ப ஸ்டார்டிங்லேயே போட்டோம்னா நல்லா இதுவாயிடும். வெந்தயம் எல்லாம் போடுறப்ப அது கொஞ்சம் வாசனையா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை சாப்பிடும் கஞ்சி வந்து வயிற்றுக்கு நல்லா தானே அப்படின்ட்டு வயிறு முட்டை சாப்பிட வேணாம். உடம்பு சரியில்லாதப்ப உடம்புக்கு தேவையான இந்த நீங்க ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சாலே போதும், நல்ல சத்து கிடைக்கும். வயிறு முட்டை சாப்பிட வேணாம். வயிற்றுக்கு நீங்க ரெஸ்ட் கொடுத்தாதான் வயிறு வந்து உடம்பு வந்து வயிற்றுக்கு அதிக எனர்ஜி இல்லாம உடம்புல இருக்க பிரச்சனைகளை சரி பண்ண முயற்சி பண்ணும். அதனால எப்ப பசி எடுக்குதோ அப்ப மட்டும் எடுத்துங்க. பசி எடுக்காம அதை சாப்பிடக்கூடாது. பசி எடுக்கிறப்ப சும்மா ஒரு கப் மட்டும் எடுத்துக்கோங்க, ரொம்ப எடுத்துக்க வேண்டாம். அடுத்து மூலிகை ஆவி பிடித்தல். இந்த மூலிகை ஆவி பிடித்தல் வந்து ரொம்ப உதவியா இருக்கும். இப்ப ஆவி பிடித்தல் அப்படின்ட்டு நீராவி பிடிக்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்றது அதை விட ஒரு 5 மடங்கு 10 மடங்கு பலன் அதிகமா இருக்கிறது. அந்த வந்து நம்ம எப்படி செய்யணும்னா, தண்ணி ஒரு 2 லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும், ஒரு 3 பொருளை சேர்த்துட்டு உள்ள போட்டு போர்வை போட்டு மூடிட்டு ஆவி பிடிக்கணும். என்னென்ன சேர்க்கணும்? கல்லுப்பு, மஞ்சத்தூள், இது ரெண்டும் கண்டிப்பா சேர்க்கணும். அடுத்தது துளசி இருந்தா துளசி சேர்க்கலாம். இல்லை அப்படின்னா மற்ற எந்த இலை கிடைக்குதோ சேர்த்துக்கோங்க. யூக்கலிப்டஸ் இலை, புதினா, நொச்சி இலை, கொத்தமல்லி, வேப்பலை, இந்த மாதிரி எந்த இலை கிடைக்குதோ, மாவிலை, கொய்யா இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த இலை கிடைக்குதோ யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல தேவைப்பட்டா இந்த மின்சார தைலம் வந்து ஒரு சொட்டு போட்டு ஆவி பிடிக்கலாம். மின்சார தைலம் போட்டு ஆவி பிடிக்கிறப்ப ஒரு நாளைக்கு ஒரு வாட்டிக்கு மேல பிடிக்க வேண்டாம். அது ரொம்ப நெடியா இருக்கும். இல்ல சின்ன குழந்தைங்கெல்லாம் பிடிக்கிறப்ப என்ன செய்யணும், மின்சார தைலம் வந்து தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிட்டு அதுல ஒரு சொட்டு வேணா கலந்து ஆவி பிடிக்கலாம். இல்ல சளி இருக்கப்ப இதெல்லாம் வந்து ஒரு 2-3 வாட்டி, ஒரு நாளைக்கு 2-3 வாட்டி பிடிக்கிறப்ப நல்லா ஃப்ரீயாவே ரிலீஃப் கிடைக்கும்.